நேயர்களே, நீங்கள் இப்போ படத்தில் பார்க்குற பொம்மைகள் வந்து அந்த கிட்டத்தட்ட இன்னைக்கு 90 கிட்ஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு 1980 அந்த பீரியட்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். கிட்டத்தட்ட 90க்கு அப்புறம் பிறந்த குழந்தைங்களுக்கு லைட்டாக தெரிஞ்சிருக்கலாம். இன்னைக்கு இருக்கிற 20 கிட்ஸுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாது. இது வந்து எப்படின்னா மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கெல்லாம் எல்லா சின்ன குழந்தைகளும் இன்னைக்கு வந்து ஃபாரின் டாய்ஸ் வச்சு அந்த வெளிநாட்டு பொம்மைகளை வச்சு சீவி சிங்காரிச்சு அதெல்லாம் ஒரு விதமாக கையில் வச்சுட்டு இன்னைக்கு பொண்ணுங்கள்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் தெரியுது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்பு கேடு. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மரப்பாச்சி பொம்மையை தான் எல்லா குழந்தைகளும் கையில் பிடிச்சிட்டு விளையாடும். அதுக்கு தான் வந்து சீவி சிங்காரிச்சு பொட்டு வைக்கும், அதுக்கு ட்ரெஸ் போட்டு விடுவாங்க. அந்த மரம் வந்து அந்த குழந்தை வந்து வாயில வச்சு கவுனாலும் நல்லதுங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த காலத்துல வந்து அந்த மரங்கள் அத்தனையும் வந்து வேம்பு, தேக்கு இதை மாதிரி முக்கியமான அந்த பொருட்களை செஞ்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வர டாய்ஸ் எல்லாம் பிளாஸ்டிக் அத்தனையும் உடம்பு கெடுது. அதனால இந்த மரப்பாச்சி பொம்மைகள்லாம் எதிர்காலத்துல இருக்குமானே சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுடைய நிலைமையெல்லாம் இருக்குது. அதனாலதான் இந்த ஒரு வீடியோ போட்டேன்.